This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலையும் ஆஃபர்லேயும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். திபெத்தில் உலகின் மிகப்பெரிய நீர் மின் நிலையம் வாலாட்டும் சீனா, இந்தியாவுக்கு பாதிப்பா? சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள தன்னாட்சி திபெத்தில் உலகின் மிகப்பெரிய நீர் மின் நிலையம் கட்டும் திட்டத்திற்கு ஒப்புதலை அண்மையில் சீனா கொடுத்துள்ளது. இந்த அணை கட்டப்படுவதால் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படுமா என கவலை எழுந்துள்ள நிலையில், இந்தியாவுக்கு வேறு விதமான பாதிப்புகள் இருக்கிறதா? இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டால் ஏதேனும் சிக்கல் வருமா என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றாக இருக்கும் சீனாவுக்கு ஆசியாவின் அசைக்க முடியாத சக்தியாக விளங்க வேண்டும் என்ற கனவு இருந்து வருகிறது. சீனாவின் இந்த கனவுக்கு கடும் சவாலாக இருப்பது இந்தியாதான். இதனால் இந்தியா மீது கடும் கோபத்தில் இருக்கும் சீனா, இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்து அவ்வப்போது சீண்டி வருகிறது. குறிப்பாக இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளை தனது கைக்குள் போட்டுக் கொள்ள சீனா துடிக்கிறது. இலங்கை, மாலத்தீவுகள் போன்ற நாடுகளுக்கு பெருமளவு நிதி கொடுத்து தனது வலையில் வீழ்த்த முயற்சிக்கிறது. சீனாவின் இந்த தந்திரங்களை முறியடிக்க இந்தியாவும் வியூகம் வகுத்து வருகிறது. இத்தகைய சூழலில் தான் இந்தியாவுக்கு மிக அருகில் உள்ள தன்னாட்சி பிராந்தியமான திபெத்திய பீடபூமியில் உலகின் மிகப்பெரிய நீர்நிலை நீர்மின் அணையை கட்டுவதற்கு சீனா ஒப்புதல் அளித்துள்ளது. திபெத்திய உருவாகும் யார்லாங் சாங்போ என்ற நதியில் தான் இந்த அணை கட்டப்பட உள்ளது. இந்த நதி தான் அருணாச்சல பிரதேசம் மற்றும் அசாம் மாநிலங்களிலும் இறுதியாக வங்கதேசத்திலும் பாயும் போது பிரம்மபுத்திரா நதியாக மாறுகிறது. இரண்டு ஆண்டு நாடுகள் வழியாக பாயும் இந்த யார்லுங் சம்போ நதியை தடுத்து மிகப்பெரிய அணையை கட்டவே சீனா முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. ஆற்றில் அணை கட்டினால் ஆண்டுதோறும் முன்னூறு மில்லியன் கிலோவாட் மணி நேர மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என சொல்லப்படுகிறது. அணை கட்டுவதற்கு இருநூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளி இரண்டு மில்லியன் யுவான் செலவு ஆகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நதியில் அணை கட்டும் பட்சத்தில் சுற்றுச்சூழலுக்கு இந்தியா, வங்கதேசம் செல்லும் நீரோட்டத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என பல்வேறு தரப்பினரும் கவலை தெரிவிக்கின்றனர். அதேவேளையில் சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பது சீனாவின் வாதமாக உள்ளது. இந்த நதியில் அணை கட்டும் பட்சத்தில் அது நீரோட்டத்தை தடுக்கும் விதமாகவும் இருக்கும் என்பதோடு, மோதல்கள் ஏற்படும் சமயத்தில் அதிக தண்ணீர் திறந்து விட்டு செயற்கையாக பேரழிவை ஏற்படுத்த முடியும் என்பதால் இந்தியாவுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
அதேவேளையில் அருணாச்சல பிரதேசத்தில் பிரம்மபுத்திராவில் இந்தியா தனியாக ஒரு அணை கட்டி வருகிறது. உலகில் கொடை என்று அழைக்கப்படுவது திபெத்திய பீடபூமி. பூலோ பூகோள ரீதியாக திபெத்திய பீடபூமி அமைந்து இருக்கும் இடம் மிகவும் சவாலானது. டெக் டெக்டானிக் பிளேட் நகர்வுகள் காரணமாக அங்கு அடிக்கடி நில அதிர்வுகள் ஏற்படும். இத்தகைய சிக்கலான பகுதியில் சீனா உலகில் மிகப்பெரிய அணையை கட்ட துடிப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.